Welcome to Periyanayakiyamman Real Estate. Arun பேசுகிறேங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் டெய்லி அப்டேட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வருங்க. இந்த வீடியோவில் வர பூமி ஆளினாலும் அடுத்த வீடியோவில் வர பூமி கண்டிப்பாக ஆகுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டு கரூர் ஸ்டேட் ஹைவேல பெதப்பம்பட்டி ஜங்ஷனுக்கு பக்கத்தில் ஒரு ஐம்பது சென்ட் farm land சேலுக்கு வந்திருக்குங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்குறோங்க. இதே லேண்டு தானுங்க, ரெண்டு சைடுமே ரோடு வந்துருங்க. இது பார்த்தீங்கன்னா பஸ் ரூட்டுங்க, சைட் ஓட்டுன மாதிரிக்கே வந்துருங்க. அது இல்லாமல் இனி ஒரு சைடு இருபத்தஞ்சு சென்ட் இருபத்தஞ்சு அடி ரோடு வந்துருங்க. வடக்கு பார்த்து தெற்கு பார்த்து வந்துருங்க. இந்த பூமியோட ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாமே சைட் போட்டு சேல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் பொள்ளாச்சி ரோட்லேருந்து வந்தீங்கன்னா ரெண்டாவது லேண்டாக வருங்க. ஒரு முந்நூறு மீட்டர் தான் வருங்க. இந்த சைட்டு மட்டும் தான் குறைக்கிங்க, சைட்லேருந்து வந்துக்கலாங்க. ஒரு அருமையான இடங்க. கிட்டத்தட்ட மொத்தம் ஏழு ஏக்கரா இருந்துச்சுங்க. எல்லாமே ஐம்பது சென்ட், நாற்பது சென்ட், ஒரு ஏக்கரா ரெண்டு ஏக்கரா எல்லாருமே தேவைக்கேற்ப வாங்கிட்டாங்க. நீங்கள் இதில் இருபத்தஞ்சு சென்ட்லேருந்து பிரித்து வாங்கலாங்க. ஒரு வீடு கட்டுறதுக்குலாம் அருமையான இடங்க. இந்த லேண்ட் ஒட்டி ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாமே வீடு கட்டி சேல் பண்ணுறாங்க. ஆனால் சைட்டாகவும் சேல் பண்ணுறாங்க. ஒரு சென்ட் பார்த்தீங்கன்னா நாலு லட்சம் சொல்கிறாங்க. அந்த காம்பவுண்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் நாலு லட்சம் சொல்கிறாங்க. ஆனால் இந்த லேண்டை பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் ஒரு லட்சம் தான் சொல்கிறாங்க. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், இடம் பிடிச்சிருந்தா குறைச்சி பேசலாங்க. ஜங்ஷனுக்கு பக்கத்தில் ஒரு லட்சத்துக்கு எங்கேயுமே இடம் இல்லைங்க. நீங்கள் பார்த்தா தெரியுங்க. இந்த இடத்த பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா என்னோடய கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். எண்பத்தி அஞ்சு இருபத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டு தொண்ணூறு நாற்பதுங்க. நேரில் வாங்க, பார்த்துக்கலாங்க. நன்றி, வணக்கம்.